Vplay YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் தத்புருஷாயத்மிகி வக்ரதுண்டாயத்மிகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் தத்புருஷாயத்மிகி மகாசனாயத்மிகி தன்னோ சண்முக பிரசோதயாத் என்ற விநாயகப் பெருமான் முருகப்பெருமான் திருவடிகளை பற்றி இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். இன்று 30/4/2024 செவ்வாய்க்கிழமை, தமிழ் குரோதி வருடம் சித்திரை மாதம் 17ஆம் நாள். இன்றைய திதி நாள் முழுவதும் சப்தமி திதி. இன்றைய நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம் நாள் முழுவதும். இன்றைய சந்திராஷ்டமம் ரோகிணி நட்சத்திரம். இன்றைய ராகு காலம் 3 மணிலிருந்து 4:30 மணி வரை. குளிகை காலம் 12 மணிலிருந்து 1:30 மணி வரை. யமகண்டம் 9 மணிலிருந்து 10:30 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 6:30 மணிலிருந்து 7:30 மணி வரை. மாலை 6:30 மணிலிருந்து 7:30 மணி வரை. இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களே, மேஷ ராசியை பொறுத்தவரை 10ஆம் இடத்தை சந்திர பகவான் நகர்ந்து கொண்டிருக்கிறார். 9ஆம் இடத்திலிருந்து 10ஆம் இடத்துக்கு நகர்ந்து செல்லக்கூடிய சந்திர பகவான் பதவி ரீதியாக, தொழில் ரீதியாக, வியாபார ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்த போகிறார். தனவரவு தாராளமாக போகிறது. கடந்த காலங்களில் தனவரவு வாய்க்கும் கைக்குமாக பற்றாக்குறையாக இருந்த காலம் போய் இனிமேல் மிச்சவாளியாக ஆகக்கூடிய ஒரு அற்புதமான காலம் தொடங்குது. இந்த நல்ல நாளில் திருக்கோவிலூரில் அருள்பாலிக்கக்கூடிய உலகளந்த பெருமாளை மனசில் நினச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது தனவரவு தாராளமாக பெருகும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். ரிஷபராசிக்காரர்களை, ரிஷபராசியை பொறுத்தவரை ரிஷபராசிக்கு 8ஆம் இடத்துலேருந்து 9ஆம் இடத்துக்கு சந்திர பகவான் நகர்ந்து கொண்டிருக்கிறார். அஷ்டமத்தில் சந்திர பகவான் இருந்து சில கஷ்டங்களை சில நாட்களாக கொடுத்து கொண்டிருந்தாலும் இன்றைய நாளை பொறுத்தவரை மாலை பொழுதுக்கு பிறகு சந்திர பகவான் உங்களுக்கு லாபஸ்தானத்திற்கு சென்று பல்வேறு லாபங்களை வழங்க காத்திருக்கிறார். பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை, ஏற்றத்தை வழங்க காத்திருக்கிறார். அதே சமயத்தில் ஜென்ம குருவாக குரு பகவான் வந்து சில அலைச்சல்களை, மன உளைச்சல்களை ஏற்படுத்தினாலும் பல்வேறு லாபங்களை தொடர்ச்சியாக வழங்க காத்திருக்கிறார். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம், வீடு மண்மனை யோகம், எதை தொட்டாலும் ஒரு வெற்றிகரமான ஒரு நாளாக இன்றைய நாள் அமைகிறது. மாலை பொழுதுக்கு பிறகு இந்த நல்ல நாளை பயன்படுத்தி கொள்ளணும். இந்த நல்ல நாளில் கும்பகோணம் சாரங்கபாணியை மனசில் நினச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது சாரங்கபாணி அருளால் அனைத்து சுகங்களும் காணும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும்.
மிதுன ராசிக்காரர்களை, மிதுன ராசியை பொறுத்தவரை தொட்டது துலங்கும் நாளாக இருக்கிறது. மிதுன ராசிக்கு 7ஆம் இடத்துல சந்திர பகவான் இருந்து 8ஆம் இடத்தை நோக்கி நகர காத்திருக்கிறார். 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் பல்வேறு லாபங்களை வழங்கி கொண்டு இருக்கிறார். 12ஆம் இடத்துல 12ஆம் இடத்தை பொறுத்தவரை குரு பகவான் வந்து பல்வேறு இன்னல்களை விரைய செலவாக தந்தாலும் கேது பகவான் கொடுக்கக்கூடிய தொல்லைகளை நிவர்த்தி செய்யத்தான் குரு பகவான் வருகிறார் என்பதை புரிந்து கொள்ளுங்க. இன்றைய நாளில் பல்வேறு லாபங்கள் வர காத்திருக்கு. இந்த நல்ல நாளில் சகோதர வழி உறவில் நல்ல விஷயங்கள் நடைபெற காத்திருக்கு. ஈரோடு மாவட்டம் சென்னிமலையில் அருள்பாலிக்கக்கூடிய முருகப்பெருமான மனசு நினைச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது முருகன் அருளால் அனைத்து வளங்களும் காணும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். கடகராசிக்காரர்களை, கடகராசியை பொறுத்தவரை மிக மிக அற்புதமாக இருக்கிறது. கடகராசிக்கு 6ஆம் இடத்துல சந்திர பகவான் இருந்து 7ஆம் இடத்தை நோக்கி நகர்கிறார். 7ஆம் இடத்தை நோக்கி நகரக்கூடிய சந்திர பகவான் பல்வேறு இன்னல்களை சரி செய்து கொடுக்க காத்திருக்கிறார். வீடு மண்மனை யோகம், பொருளாதார நெருக்கடி, கணவன் மனைவி உறவில் இருந்த சிக்கல், இப்படி உங்களுக்கு எத்தனை பிரச்சனை இருந்ததோ அத்தனை பிரச்சனையும் குரு பெயர்ச்சியின் காரணமாக முடிவுக்கு கொண்டு வர காத்திருக்கிறார். பொருளாதார சிக்கல் தீரப்போகுது. இதை தொட்டாலும் வெற்றி அடைய போறீங்க. இந்த நல்ல நாளில் சிறு சிறு சங்கட்டங்கள் இருந்தாலும் சங்கட்டங்களிலும் சந்தோஷத்தை பெருக்கக்கூடிய நல்ல நாளில் மதுரை கடை வீதியில் அருள்பாலிக்கக்கூடிய இன்மையில் நன்மை தருவார் சிவனை மனசில் நினச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது சிவன் அருளால் துன்பம் தொலைந்து இன்பம் பெருகும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். சிம்ம ராசிக்காரர்களை, சிம்ம ராசியை பொறுத்தவரை சிம்ம ராசிக்கு தொட்டது துலங்கக்கூடிய இடத்துல, வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடிய இடத்துல, பல்வேறு லாபங்களை வழங்கக்கூடிய இடத்துல சந்திரபகவான் பயணிக்கிறார். சந்திரபகவான் பயணிக்கக்கூடிய இன்றைய நாள் பல்வேறு லாபங்களை வழங்க காத்திருக்கு. பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு மாற்றம் ஏற்றம் வரப்போகுது. வீடு மண்மனை யோகம் அமையப்போகுது. கணவன் மனைவி உறவு பலப்பட போகுது. அதே சமயத்தில் குரு பகவான் பாதகமாக வர காத்திருக்கிறார். சில இடையூறுகள் வரதான் செய்யும். ஒரு இடமாற்றம் தொழில் மாற்றம் வரதான் செய்யும். இந்த நல்ல நாளில் இடமாற்றம் தொழில் மாற்றத்தை சரி செய்து கொடுக்கக்கூடிய கடவுள் அம்பாள் வழிபாடு. அம்பாள் வழிபாடுலேயே வந்து பார்த்தீங்கன்னா அம்மனாக இருக்கக்கூடியவர் திருவேற்காடு கருமாரி மனசில் நினச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது திருவேற்காடு கருமாரி அருளால் துன்பங்கள் தொலைந்து இன்பங்கள் பெருகக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். கன்னிராசிக்காரர்களை, கன்னிராசியை பொறுத்தவரை ராசிக்கு 5ஆம் இடத்துல சந்திர பகவான் பயணிக்கிறார். ராசிக்கு 5ஆம் இடத்துல பயணிக்கக்கூடிய சந்திர பகவான் பல்வேறு இன்னல்களை பல்வேறு வருத்தங்களை தந்தாலும் பல்வேறு லாபங்களை குரு பெயர்ச்சியின் மூலியமாக சனி வக்ர காலத்தின் மூலியமாக வழங்க காத்திருக்கிறார். நிறைய விஷயங்கள்ல மாற்றம் கொடுக்க போறார். அந்த மாற்றத்தின் மூலியமாக வருமானம் பெருக போகுது, வாழ்க்கை வசந்தம் வீச போகுது. இந்த நல்ல நாள்ல 108 திவ்ய தேசத்தில் முதன்மையானது ஸ்ரீரங்க அரங்கநாத பெருமான். ஸ்ரீரங்க அரங்கநாத பெருமான் கோயிலில் அருள்பாலிக்கக்கூடிய ராமானுஜர் மனசுல நினைச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது ராமானுஜர் அருளால் அனைத்து சுகங்களும் கிடைக்கும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். துலாம் ராசிக்காரர்கள், துலா ராசியை பொறுத்தவரை நான்காம் இடத்துல கேந்திராதிபதி தோஷத்துல சந்திர பகவான் பயணிக்கிறார். நான்காம் இடத்தில் பயணிக்கக்கூடிய சந்திர பகவான் சில அலைச்சல்கள், மன உளைச்சல்களை தந்தாலும் சனி பகவான் வலுவாக இருந்து அத்தனையும் சரி செய்து கொடுத்துருவார். சனி போல் கொடுப்பான் இல்லை, சனி போல் கெடுப்பான் இல்லை என்று சொல்வதற்கிணங்க வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை ஏற்றங்களை தர காத்திருக்கிறார். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை தர காத்திருக்கிறார். இந்த நல்ல நாளில் வியாபாரம் பெருகுவதற்கு, வாழ்க்கையில் வசந்தம் வீசுவதற்கு பாண்டிச்சேரி சிங்கர்குடியில் அருள்பாலிக்கக்கூடிய லட்சுமி நரசிம்மர் மனசு நினைச்சிட்டு நாளை தொடங்கும் போது லட்சுமி நரசிம்மர் அருளால் அனைத்து வளங்களும் காணும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். விருச்சிக ராசிக்காரர்கள், விருச்சிக ராசியை பொறுத்தவரை மூன்றாம் இடத்துல பயணத்தை தரக்கூடிய இடத்திலிருந்து நான்காம் இடத்தை நோக்கி நகர்கிறார் சந்திர பகவான். இந்த சந்திர பகவான் நகர்வு பல்வேறு லாபங்களை தர காத்திருக்கிறது. பயணத்தின் மூலியமாக பல்வேறு லாபம். மாலை பொழுதுக்கு மேலே பயணத்தை நிறைவு செய்து கொள்ளுங்க. மாலை பொழுது பயணம் வெற்றிகரமான பயணமாக இருக்காது. காலை பொழுது பயணம் வெற்றிகரமான பயணமாக இருக்கும். குரு பகவான் சாதகமாக வர காத்திருக்கிறார். சனீஸ்வர பகவானும் வக்ரகாலத்தை ஜூன் மாதத்தில் தொடங்குவார். இதிலிருந்து உங்களுடைய வாழ்க்கை பயணம் மிக வெற்றிகரமாக இருக்கும். கணவன் மனைவி உறவில் சிக்கல் இருக்க தான் செய்யும். உறவுகளோடு சண்டை இருக்க தான் செய்யும். அதே சமயத்தில் தொழில் ரீதியாக ஒரு முன்னேற்றம் காணப்படுங்க. தொழில் ரீதியாக முன்னேற்றம் காணுவதற்கு கொல்லிமலையில் அருள்பாலிக்கக்கூடிய அரபலீஸ்வரர் மனசில் நினைச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது அரபலீஸ்வரர் அருளால் அனைத்து சுகங்களும் காணும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். தனுசு ராசிக்காரர்கள், தனுசு ராசியை பொறுத்தவரை இரண்டாம் இடத்துல தனக்காரனாக இருந்து சந்திர பகவான் மூன்றாம் இடத்தை நோக்கி நகர்கிறார். இரண்டாம் இடத்துல தனக்காரனாக இருந்து பல்வேறு லாபங்களை வழங்க காத்திருக்கிறார். பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றம், மாற்றம், ஏற்றம், பணவரவு, உறவுகளோடு சிக்கல், கணவன் மனைவி உறவில் சில சண்டைகள், வருத்தம், நீண்ட நாள் போராட்டம், இது எல்லாம் இருந்தாலும் வீடு மண்மனை யோகத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வம் முருகப்பெருமான். அந்த முருகப்பெருமானிலே பழனிமலை முருகன், பழனிமலை முருகனை தனுசு ராசிக்காரர்கள் வணங்குவதில் பல்வேறு சிக்கல்கள் இருக்கும். சிக்கல்கள் இருந்தாலும் கீழே இருக்கக்கூடிய திரு ஆவினங்குடி முருகனை பாலாபிஷேகம் செய்து வழிபடும் போது மிக சிறப்பான வாழ்வு அமையும். இன்றைய நல்ல நாளில் திரு ஆவினங்குடி முருகனை மனசில் நினைச்சிட்டு நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். மகர ராசிக்காரர்கள், மகர ராசியை பொறுத்தவரை தொட்டது துலங்கும் நாள், விட்டது கைகூடக்கூடிய நாள். ஜென்மத்திலே சந்திர பகவான் இருந்தாலும் சில அலைச்சல்களை தந்தாலும் மன உளைச்சல்களை தந்தாலும் குரு பகவான் சாதகமாக வர காத்திருக்கிறார். அதே போல சனி பகவானும் வக்ர காலத்தை தொடங்க காத்திருக்கிறார். எல்லாம் சேர்ந்து திடீரென்று நல்ல ஒரு வாழ்வு அமையக்கூடிய காலம் வந்து கொண்டே இருக்கிறது. இந்த நல்ல நாளில் திடீர் வாழ்வை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையை உருவாக்கக்கூடிய அற்புதமான தெய்வம் பிள்ளையார்பட்டி விநாயகப் பெருமான். பிள்ளையார்பட்டி விநாயகப் பெருமான மனசு நினச்சிட்டு இந்த நாளை தொடங்கும் போது திடீர் நல்ல விஷயம் நடைபெறும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும்.
கும்பராசிக்காரர்கள், கும்பராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கு. கும்பராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் நகர்ந்து ஜென்மத்துக்கு வர காத்திருக்கிறார். 12ஆம் இடத்திலிருந்து சில விரைய செலவுகளை, சில மன அழுத்தங்களை, சில உறவுகளோடு பகைகளை, கணவன் மனைவி உறவில் சிக்கல்களை, பிள்ளைகளோடு இணக்கமான போக்கு நிலவாத ஒரு தன்மையை கொடுத்து கொண்டிருந்தாலும் வீடு மண்மனை விஷயத்தில் திடீரென்று ஒரு நல்ல லாபம், ரியல் எஸ்டேட்டு, யாரோ ஒரு நண்பரோட நான் ரியல் எஸ்டேட் துறைக்கு போயிட்டு இருந்தேன், அதன் மூலிமா எனக்கு ஒரு நல்ல தொகை வந்தது என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான காலம். இந்த நல்ல நாளில் ரியல் எஸ்டேட் தொழிலை மிக சிறப்பாக செய்து கொடுக்கக்கூடிய தெய்வம் மணச்சநல்லூரில் அருள்பாலிக்கக்கூடிய பூமிநாத பெருமான். அந்த பூமிநாத பெருமானை மனசில் நினச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது பூமிநாத பெருமான் அருளால் அனைத்து சுகங்களும் காணும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். மீனராசிக்காரர்கள், மீனராசியை பொறுத்தவரை 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் சந்திர பகவான் பயணம் பண்றார். லாபஸ்தானத்தில் பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான் பல்வேறு லாபங்களை வழங்க காத்திருக்கிறார். பொருளாதார ரீதியாக கணவன் மனைவி உறவில் இருந்த சிக்கல்கள்லாம் தீரப்போகுது. தாய் வழி உறவால் சந்தோஷம் பெருக போகுது. வியாபார விஷயமாக பயணம் மேற்கொள்ளலாம். ஏழரை சனியிலே நான் சாதித்து காட்டினேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான காலம். வியாபார விஷயமாக பொன்பொருள் சேர்க்கை, மண்மனை சேர்க்கை, தடை கூட விலகக்கூடிய ஒரு அற்புதமான காலம். இந்த நல்ல நாளில் காளகஸ்தியில் அருள்பாலிக்கக்கூடிய ஞான பிரசனாம்பிகை மனசில் நினச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது ஞான பிரசனாம்பிகை அருளால் அனைத்து வளங்களும் காணும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். இன்றைய சந்திராஷ்டமம் ரோகிணி நட்சத்திரம். ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் அன்றாட பணிகளை செய்யுங்க. தாயாரோட உடல்நல கவனமாக இருங்க. குரு வந்து ஜென்மகுருவா வந்து அமர காத்திருக்கிறார். அதனால் மன உளைச்சல், அலைச்சல், போராட்டம், வருமான குறைபாடு, எங்கேயாவது பணம் போய் லாக் ஆயிடுறது அப்படின்னு சில இடையூறுகள் இருக்க தான் செய்யும். இந்த நேரத்தில் வெள்ளையாடை உடுத்தக்கூடாது, அடுத்தவர்களோட வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடாது. உளுந்தூர்பேட்டை அருகே திருநாவலூர், சுந்தரர் பிறந்த ஊர். அந்த திருநாவலூர் போய் அங்கே இருக்கிற வரதராஜ பெருமாள் ரோகிணி நட்சத்திர பெருமாள். நீங்கள் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் கண்டிப்பாக அந்த பெருமாளை போய் பார்க்கணும். அவரை போய் பார்த்து அர்ச்சனை செய்து கொள்ளணும். மற்றவர்கள் வீட்டிலிருந்தே வரதராஜ பெருமாளை மனசில் நினச்சிட்டு இந்த நாளை தொடங்கும் போது சந்திராசிரமத்து விடுபட்டு இன்றைய நாள் ஒரு சிறப்பான நாளாக உங்களுக்கு அமையும். இன்றைய சிறப்பு, இன்று சப்தமியில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை. சப்தமியில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையில் யாரெல்லாம் முருகப்பெருமான் வழிபாடு செய்கிறார்களோ வேலை விஷயமாக வேலை வழங்கும் வேலவன் முருகப்பெருமான் வேலவன். அந்த முருகப்பெருமானை வேல் வழிபாட்டின் மூலியமாக ஒரு வெள்ளிவேல் வாங்கிட்டு போய் முருகனுடைய பாதத்தில் வச்சு அதுக்கு ஒரு பூ போட்டு ஒரு 10 ரூபா காசோட உண்டியலில் செலுத்தும் போது வேலை வழங்கி விடுவார் முருகப்பெருமான். வேலை வழங்கும் வேலவன் எம்பெருமான் முருகப்பெருமான். அந்த முருகப்பெருமான் அனைவரும் மனதில் நினைத்து கொண்டு இன்றைய நாளை தொடங்கும் போது அனைவருக்கும் இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக அமையும். இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். இந்த ராசி பலன்களில் அவரவர் ராசிக்கேற்ற தெய்வங்களை குறிப்பிட்டு சொன்னோம். அதை அனைவரும் குறித்து வைத்துக்கொண்டு அதை பின்பற்றும் போது அவர்களுக்கு வரக்கூடிய சங்கடங்களை அந்தந்த தெய்வங்கள் நிவர்த்தி செய்து அவர்கள் வாழ்க்கையில் வசந்தம் வீச உதவி செய்யும். அதை புரிந்து கொண்டு அனைவரும் ராசிபலன் நிகழ்ச்சியை பின்பற்றுங்கள். நாளை மீண்டும் ராசிபலன் நிகழ்ச்சி உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் வாழ்வியல் ஜோதிடர் சீதா சுரேஷ். நன்றி, வணக்கம்.